பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கலான்னு சொன்ன என் ஃப்ரெண்டு 3 பேர் இங்கே தான் இருக்கிறானுங்க. வெட்டியாக்குன்னு சொல்லி இணைய இழுத்துட்டு வந்துட்டானுங்க. இன்றைக்கி எல்லோரும் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். மீன் பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க. உங்களுக்கு தான் பார்ப்போம் வாங்க.
அது போது
கடிக்குது.
கருமாந்திரம் கடிக்குது. உள்ள என்ன சாவுங்க.
எங்க என்ன செருப்பெல்லாம் விட்டு விளையாடிட்டு இருக்கிற?
அற்ற காலுக்குள்ள பூந்துருச்சுன்னா
பற்றம் எல்லாம் கடிக்காதுடா, மரவட்டது.
வப்புன்னு
அது நக்கிற மாதிரி இருக்கு.
நான் வேற என்னமோ இருந்த மாதிரி இருந்தது.
சும்மா நான் போக மழையாம அது
பேச பேச அப்படியே பேச. பாருங்க, கோன் அணப்பாண்டு போட்டு வந்துருந்தாண்டா மீன் இதில் தூண்டில தோட அணப்பாட்டை நான் அதில் ஒட்டி விட்டுருவேன்.
மீன் பகுடு சிக்கிரு.
அதுதான் வந்து முடியும்.
வெற்றிகரமா மாவா மீன் குட்டிங்க.
அதைத்தான் பண்ணிட்டு
எத்தனை போகும்? இப்படி போகும், எப்படி போகும்?
நேரத்துலேயே வேலை முடிஞ்சிருச்சு. வீட்டில் வச்சிருந்தா நேரம் ஜாலியாக முடிச்சுக்கலாம்.
புடி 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 புடி
மொள மொளமாக தூக்கு.
தூக்கு தூக்கு தூக்கு. உலகத்திலே மிகப்பெரிய மீன்.
ம்.
அப்படியே இழுத்து தூக்கு. அப்படி
ம், அப்படியே கொஞ்சம் அளக்காட்டு.
என்னடா ஒரு மீன் பிடிக்கலையா?
வாங்க வாங்க அண்ணாமலை சிஎம்.
இங்க பாருங்க, இங்க இப்போ ரெண்டே மீன் தான் பிடிச்சிக்கிறானுங்க. அது சின்ன மீன், ஜிலேபி மீன்.
வீட்டுக்கு போயிடல.
எல்லாம் கருவாடு சைஸில் இருக்குது. கடிக்குது, ஆனால் உழுக மாட்டேங்குது. இங்க பாருங்க, இந்த மைதா மாவு தான் இது. மைதா மாவுல முட்டை ஊற்றி பிசைட்டு வந்துக்கிறோம். உழுமான்னு பார்ப்போம். கடிக்குது,
அடா ஒரு மீனாவது புடுறா, என் மானத்தை காப்பாத்துறா.
சாப்பிட்டு போயிருச்சு. மீனுக்கு நம்மளுக்கு ராசியே இல்லையா?
ஏ புட்றா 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 புட்றா.
ம்.
அடி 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 அடி. ஃபிஷிங் ராஜா இப்போ வேட்டைக்கு வந்துட்டு ரொம்ப பெருமையா இருக்குது. எந்த மீனுமே உழுகல. அது ரொம்ப சொல்றதுக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமா தான் இருக்குது.
ஒரு மீன் கூட பிடிக்கல. நண்பர்களே, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
இன்னும் பெருசாவெல்லாம் இங்கே சிக்கல. இன்னைக்கு ஒரே பேட் லக் ஆகி போச்சு.
அதனால்
பிடிச்ச மீனையும் நம்ம ஒன்றும் சமைக்க போகிறதில்ல.
அந்த மீன் இங்கே விட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்.
அதே மீனையும் இங்கே விட்டுலாம். 5-6 மீன் தான் இருக்குது. இதை பிடிச்சி நம்ம ஒன்றும் ஒன்றும் பண்ண போகிறோம்.
இந்த பாருங்க, இவன் வந்து கேமராமேன். ஆனால் ரொம்ப வெக்கப்படுறான் கேமராக்கு முன்னாடி வர்றதுக்கு.
ஒன்றும் மாட்டல. அடுத்த வீடியோவில் வேணால் வந்து கொஞ்சம் பிடிக்க ட்ரை பண்ணுறோம்.
இவனுக்கு ஏதோ ஆலமரத்தையும் ஆட்டுக்குட்டி எடுத்து வச்சுக்கிறானுங்க, அதை போட்டு வீடியோ சமாளிச்சிரு.
அதனால் மாவையும் எங்கேயோ வீசிடுவோம். மெயினாக சாப்பிட்டோம். எல்லாம் ரெண்டு தட்டி இருந்தால் ரெண்டு பரோட்டாவை தட்டி சாப்பிட்ருக்கலாம்.
அங்கே பாருங்க, எனக்கு நான் வந்து ஒரு 100 மீன் பிடிப்பேன்னு நினைய மண்டையை கழுவி கூப்பிட்டு வந்தா இவனை நம்பி வந்ததுக்கு ஒரு மயிரையும் பிடிக்கல.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து ஸ்னேக் அட் ஃபிஷிங் கன்ஃபார்ம் subscribe பண்ணிருங்க.
நாம பண்ற வேலைக்கு நம்மளை மிதிக்காம தானுங்கன்னா சரி.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதனால் குறையும் தான் மன்னிச்சுக்கோங்க. 5-6 வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay, bye.